அண்மை செய்தி. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்தபோது பணியில் இருந்த காவல் வருவாய்த்துறையினரின் சொத்து விவர அறிக்கையை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் அவகாசம் வழங்கியிருக்கிறது. சொத்து விவரங்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு 3 மாத காலம் அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு உயர்நீதிமன்றம் அவகாசம் வழங்கியிருக்கிறது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்தபோது பணியில் இருந்த காவல் வருவாய்த்துறையினரின் சொத்து விவர அறிக்கையை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் அவகாசம் வழங்கி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக அப்பொழுது அங்கு பணியில் இருந்த காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் விவரங்கள் குறித்த சொத்துக்களின் விவரங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மேலும் 3 மாத கால அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடத்திய மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் முடித்து வைத்து உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் துப்பாக்கிச்சூடு நடைபெற்ற காலத்தில் பணியாற்றிய காவல்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிக்கும்படியும் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் ஆகியோருடைய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது காவல்துறை தரப்பில் வருவாய்த்துறை அதிகாரிகளின் சொத்து விவரங்களை சேகரிப்பது குறித்து விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய 3 மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என கோரப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அதிகாரிகள் சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும் எனவும் அந்த சொத்துக்களை வாங்குவதற்கான வருவாய் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் விசாரிக்க வேண்டியுள்ளது எனவும் கூறினார். மேலும் அதிகாரிகள் சொத்து விவரங்கள் குறித்த அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு 3 மாத காலம் அவகாசம் வழங்கியும் உத்தரவிட்டார். மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு அரசு செயலாளர் டிஜிபி ஆகியோர் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் சிபிஐ விசாரணை ஏற்றுக்கொள்ள தக்கதாக இல்லை என தெரிவித்த நீதிபதிகள் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை நியாயமாக நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதை ஜீர்ணித்துக் கொள்ள முடியாது என்று தெரிவித்த நீதிபதிகள் இதற்கு முன் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றதை கேள்விப்படவில்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த வழக்கை விசாரிப்பதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுத்து வழக்கை முடித்து வைத்தது எப்படி நியாயம் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் காவல்துறையின் தங்கள் தவறை உணர வேண்டும் எனவும் நீதிபதிகள் தங்களுடைய கருத்தினை தெரிவித்தனர். மேலும் 2009ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தொழிற்சாலை அனுமதியின்றி செயல்பட்டதாகவும் ஒரு தனிநபரின் கட்டுப்பாட்டில் அரசு இயந்திரங்கள் செல்வது சமுதாயத்திற்கு மோசமானது என்பதுதான் எங்களது வேதனை எனவும் நீதிபதிகள் தங்களுடைய விசாரணையின் போது தங்களுடைய கருத்தினை தெரிவித்தனர். அந்த தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாதது என்றும் அனுமதியின்றி தொழிற்சாலை செயல்பட்டது அரசுக்கு தெரியும் எனவும் அப்போதும் நடவடிக்கை அரசு எடுக்கவில்லை எனவும் நீதிபதிகள் தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்தனர். மேலும் எல்லாரும் இங்குதான் இருந்தார்கள் எனவும் அப்பொழுதும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் நீதிபதிகள் தங்களுடைய அதிருப்தியையும் தங்களுடைய கருத்தினையும் பதிவு செய்து கொண்டு வழக்குடைய விசாரணையை 3 மாதங்களுக்கு தள்ளி வைத்தனர். அப்பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் அறிக்கையை தாக்கல் செய்யவும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர்.